எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. பௌர்ணமி முடிஞ்சு ரெண்டு நாள் ஆகுதுங்க. ஆனால் எங்கள் வீட்டு வாசலில் நிலா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குது. அது அந்த மேகமூட்டத்துக்கு நடுகாண்ட அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏதோ வந்து ஒரு மிருகத்தோடைய வாயில் வந்து வாயில் அந்த நிலா வந்து கவ்விட்டு இருக்கிற மாதிரி, நிலாவை கவ்விட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. அதுவும் வந்து ஒயிட் கலரில் வந்து ஏதோ பார்டர் க வரைஞ்சி நடுகாந்த கிரே கலரில் பெயிண்ட் அடித்த மாதிரி இருந்துச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நான் பார்த்து ரசித்த அந்த காட்சியை நீங்களும் பார்க்கட்டுமே அப்படிங்கிறதுக்காகவே தான் video எடுத்திருந்தேன். இந்த சீன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.
இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்து வேலையை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வாழைக்கண்ணெல்லாம் கொஞ்சம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே வந்து பச்சை வாழை நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பச்சை வாழை தான் இது. ஒரு பத்து கன்று வந்திருக்குது. சரி, நம்ம வீட்டுக்கு பின் சைடு வந்து இந்த வாழைங்களை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கோம். டா இங்கே தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இப்போ நல்லா மழை வந்து ஈரமாக இருக்கிறதுனால எதுவும் கொத்துற வேலைலாம் செய்ய முடியாது. அதனால் சரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த வாழைக்கன்று போட்டாச்சு. ரெண்டு ரெண்டு கன்னாக போட்டிருக்கோம். ஒரு இடத்துல ஒரு ரெண்டு ரெண்டு கன்னாக போட்டு வச்சுருக்கேன். இந்த பச்சை வாழை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது கொண்டு போய் கடையில் கொடுத்தாலும் ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறாங்க. அதனால் க பழமும் நல்லா நீட்டமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் வாங்கிக்கிறாங்க. அதுக்காக சரி இதை போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். இது ஒரு ரெண்டு கன்று போட்டிருக்கோம் இங்கே. அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே, ஏன்னா இங்கே வெறும் செம்பருத்தி பூச்செடி மட்டும்தான் வச்சுருக்கேன், வேறு எந்த செடியும் இங்கெல்லாம் வைக்கல, வேறு எதுவுமே. அதனால சரி இதில் வாழைக்கன்று போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஸ்டார் ஃப்ரூட் வந்து நல்லா புதரு கட்டிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் வெட்டி விட்டுறலாமான்னு யோசனை பண்ணுறேன். வெட்டி விடலாமா இல்லை வெட்டக்கூடாதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கும் தெரியல. ஏன்னா வெட்டி விட்டுட்டோமா வருமா வராதா, ஏதாவது ஆகி போயிருமா அப்படிங்கிறதும் பயமாக இருக்குது.
இன்றைக்கி இந்த சேஞ்சிங் ரோஸும் செடி கொஞ்சம் கட் பண்ணி பதியத்துக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சேஞ்சிங் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் பதியம் போட்டுடலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். கொஞ்சம் இங்கே கீழே இருக்கிற இடமெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டோம். எல்லாம் மாட்டுக்கு பில்லு பிடுங்கிட்டு போக சொல்லி அமுச்சு விட்டோம். அதனால் வந்து பிடுங்கிட்டு போனாங்க. கொஞ்சம் சுத்தம் ஆயிடுச்சு இங்கே கொஞ்சம். இன்னும் இந்த ஒரு பக்கம்தான் கொஞ்சம் புதராக இருக்குது. அது நாளைக்கு கொஞ்சம் விட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் போட்டாச்சு, இங்கே ஒரு ரெண்டு கிழங்கு போட்டாச்சு. அப்படியே அங்கங்கே ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு கிழங்கா இடம் கிடைக்கிற பக்கத்தில் போட்டு விடலாம் அப்படின்ட்டு.
இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான saree தான் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம தறியில நெஞ்ச பியூர் சில்க் saree தான் காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பியூர் பட்டு saree காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நெஞ்சு வந்திருக்குது. அதனால அந்த saree உங்ககிட்ட காட்டுறேன் நான். இது நம்மளுடைய தறியில நெஞ்சு வந்த saree, சரிங்களா? சின்ன சின்ன கட்டம் போட்டு க்ளோஸ் அப்பில் வந்து எடுத்து காட்டுங்க. சின்ன சின்ன கட்டம், பார்டர் வந்து ரெட்டைப்பட்டா பார்டர் போட்டிருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க பியூர் பட்டு, சரிங்களா? இதுதாங்க நான் சொன்ன அந்த saree. இது வந்து ஒருத்தர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்காக ஸ்பெஷலாக நெஞ்ச saree இது. இந்த சாரியில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா பாருங்க, சின்ன சின்ன கட்டமாக நெஞ்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் நெய்வாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வாட்டம் போடுவாங்க பாருங்க. கலர் மாற்றி போடணும். இது மாதிரி மாற்றி மாற்றி நெய்யறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. பெரிய கட்டமாக போடுறது கொஞ்சம் ஈஸி, ஆனால் சின்ன சின்ன கட்டம் போடுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. இது என்ன முழுக்க முழுக்க கைத்தறி, கை கையால் நம்ம நெய்யறது, அதனால கொஞ்சம் வேலை அதிகம் தான் இதுல. இதனுடைய சாரியை உங்களுக்கு காட்டுறேன், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதில் இந்த saree எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நான் இந்த கலரு கான்ட்ராஸ்ட் கலருங்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வச்சேன். இந்த saree யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுனாக்கா சொல்லுங்கள். ப்ரீ புக்கிங் ஆர்டர் பிரகாரம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா உடனேலாம் கிடைக்காது. ஒரு இருபது நாள் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் இந்த இந்த மாதிரி saree உங்களுக்கு. எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சு கேட்டாங்க, இந்த மாதிரி கட்டன் saree கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்பிச்சு கேட்டிருந்தீங்க. அதனால நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த இந்த மேடமே வந்து எனக்கு டைம் கொடுத்தா வாங்கிட்டாங்க. ஒரு ரெண்டு saree இதில் எடுத்திருக்கேன் நான். அந்த ரெண்டு சாரியுமே உங்களுக்கு காட்டுறேன் நாங்கள். இந்த முந்தி வந்து பழைய காலத்துல வந்து இந்த மாதிரி தான் இந்த காப்பி கொட்டை கலர் முந்தி போடுவாங்க பார்டரு. அதே வேணும்னு அந்த அம்மா சொன்னதுனால இந்த கலர் போட்டாங்க. இது பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குது. அது புடி பிரியா.
ஆ இப்படிதாங்க இருக்கும். இதுக்கு மேலே பிரிக்க முடியாது, சரிங்களா? இது வந்து உடல் பாகம். இது வந்து ரெட்டப்பட்டா கரை, சின்ன ரெட்டப்பட்டா கரை. அந்த ரெட்டப்பட்ட கரையிலையுமே பாருங்க மயில் இருக்கு பாருங்க. இது அழகா மயில் அன்னப்பச்சன்னு தெரியல, அழகா இருக்குது. சின்னதா லைனா வந்திருக்குது. இது வந்து ஃபுல்லா முந்தி பியூர் பட்டுங்கிறதுனால சாரியை பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு தெரியுது. கொஞ்சம் ரேட்டு கம்மியில கேட்குறீங்களோ கொஞ்சம் மிக்ஸ் இருந்தா பரவாயில்லன்னு கேட்குறாங்க. ஆனா வந்து ரேட்டை பத்தி பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து பியூர் பட்டு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த சாரீ. இது வந்து பிளவுஸு, சரிங்களா? பிளவுஸ் ஃபுல்லாவே இதுதான் பிளைனு. இதுல வந்து கரைக்கு மட்டும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க, மேலேயும் கீழேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எனக்கு இதுல பிடிச்சதே எனக்கு என்னன்னா கான்ட்ராஸ்ட் கலர், ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரா கொடுத்துருக்காங்க. பிஸ்தா கிரீனு, நல்ல சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீனு, அதுல காப்பி கொட்டை கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது ஒரு சாரீ. இதே சேம் டிசைன்ல நான் இன்னொரு கலர் காட்டுறேன். ஆனா அது வந்து பிரிக்க முடியாது, நான் அப்படியே மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம அடுத்ததா பார்க்கறது வந்து இந்த கலர் தான். இது இங்கிலீஷ் கலர் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச lavender colour, light lavender colour பாருங்க. இதுக்கு வந்து ஒரு மாதிரி கிரீன், இது என்ன கிரீன் சொல்லுவாங்கனாக்கா, என்ன கிரீன்ங்க சொல்லுவாங்க இதை?
இது ராமாவுக்கும் சேராது.
ராமாக்கும் சேராம பச்சையும் இல்லை ப்ளூவும் இல்லை, ஆனா ராமா கிரீன் சொல்லுவாங்க. அந்த கலரு ரொம்ப இங்கிலீஷ் கலர், ரொம்ப அழகான கலரா இருக்குதுங்க. இது வந்து எங்க பொண்ணுங்க மாதிரி இருக்கிறவங்க கட்டினா ரொம்ப அழகா இருக்கும். நானுமே கட்டினா அழகா இருக்கும். ஆனாலும் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குது, எனக்கு பொண்ணுங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அதனால ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கும் இது பிடிச்சிருக்கிறதுனால இந்த ரெண்டு கலர் எடுத்து வச்சோம் நாங்க. முந்தி வந்து இந்த பார்டர் கலரு அதே சேமே தான், வேற வேற எதுவும் இல்லை. நான் அப்படியே சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரிச்சிருவேன் நான், அதுக்கே என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டு கலர் தான் இந்த டிசைன்ல நான் எடுத்து வச்சது. இந்த ரெண்டு கலர்ல உங்களுக்கு எது வேணும்னாலும் சொல்லுங்க. இது வந்து ப்ரீ புக்கிங் தான் நான் பண்ணிக்க முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாள் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் கட்டாயமா இந்த மாதிரி நெஞ்சு கொடுக்க முடியும். இது வந்து ஒரிஜினல் பட்டு சாரீ, சரிங்களா? இதுல வந்து நான் மயில் இல்லை அன்னப்பச்சை இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க. ஆனா இதுல வந்து அந்த மாதிரி கிடையாது. பாருங்க, இந்த பார்டர் வந்து ஒரு ஸ்கொயர் டைப் மாதிரி வந்திருக்கு. ரெக்டாங்கிளாங்க இது, ஒரு மாதிரி ரெக்டாங்கிள் டைப்ல இந்த பார்டர் வந்திருக்கு.
ம்.
இது மாதிரி மயில் இதுல இல்லை, அதுவும் நீங்க தெளிவா பாத்துக்குங்க. அவ்வளவுதான். இந்த ரெண்டு சாரியுமே நான் கிளியரா உங்ககிட்ட காட்டிட்டேன். ரெண்டுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து டுவெண்ட்டி டேஸ் கேப்ல எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுங்க, அப்பதான் நெஞ்சு தர முடியும், சரிங்களா? இதனுடைய ரேட் வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய், சரிங்களா? ப்ளஸ் ஷிப்பிங். அவ்வளவுதான். இது பிடிச்சிருக்கிறீங்க ஆர்டர் பண்ணுங்க. அடுத்தது ஒரு சாரீ காட்டுறேன் இன்னொன்று. நாங்கள் வந்து ஏதாவது ஒரு வெரைட்டி ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தான் நாங்கள் நாங்கள் வந்து நெய்ய முடியும். ஏன்னா என்ன எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களோ அந்த சாரீ தான் நாங்கள் நெஞ்சு கொடுக்க முடியும். நாங்கள் வந்து உற்பத்தியாளருங்கிறதுனால நிறைய கலர் நிறைய டிசைன்லாம் நாங்கள் நெய்ய முடியாது. அப்பப்போ என்ன நாங்கள் நெய்யறோமோ அதை உங்களுக்கு நான் கட்டாயமாக காட்டுறேன். இப்போ அடுத்தது நாங்கள் வந்து நெஞ்சதை காட்டுறேன்.
இதுதான் அடுத்த டிசைன் saree. இது ஒரு டிசைன் saree. பக்கத்துல கொண்டு வந்து காட்டுங்க. இது அந்த பட்ரோஸ் இருக்கு இல்லைங்களா, லைட்டு கலரு, அந்த ரோஸ் கலரு, அதுக்கு டார்க் கிரீன்ல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பியூர் பட்டு saree. சரிங்களா? இதுல வந்து உடல் பாகத்துல பாருங்க கொஞ்சம் டிசைன் இருக்கும், அப்படியே லைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். இதில் இடையில பூ வந்திருக்கும். இந்த இதே சேம் டிசைன் saree நம்ம பாக்கியலட்சுமி நாடகத்துல கட்டியிருந்ததை நான் பார்த்தேன். நான் நான் பார்த்து அப்பயே சொன்னேன் இல்லைங்க, நம்ம தறியில் நெஞ்ச சாரீங்க அப்படின்னு. இதுதான் வந்து முந்தி. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பட்டு சாரிக்கே வந்து பட்டுனா அது பட்டு தான், அதுக்கு நம்ம வந்து எதுவுமே சொல்லவே முடியாது குறைய. இது வந்து உள்ளார உடல் பாகம், இது வந்து பிளவுஸு. அவ்வளோதாங்க. இதுதான் உடல் பாகம். இது வந்து முந்தி டிசைனு, இது வந்து பிளவுஸ் டிசைன், பிளவுஸு. அவ்வளோதான் இந்த சாரியில். இந்த சாரீ டிசைன் உங்களுக்கு யாருக்கு வந்து பிடிச்சிருக்குதோ அது இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. இந்த கலர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கட்டாயமாக சொல்லுங்கள், நான் கட்டாயம் காட்டுறேன். ஏன்னாக்கா வாரத்தில் வந்து ஒரு நாலு சீலை தான் நெய்ய முடியும் கைத்தறி சேலை அப்படிங்கிறதுனால. அதனால அந்தந்த வாரத்தில் என்னென்ன சாரீ கலர்ஸ் வருதோ அதெல்லாமே நான் காட்டுறேன். இந்த சாரியில் இந்த வாரம் வந்தது ஒரு நாலு சாரீ வந்துச்சு. அதுலேயுமே ஒரு ரெண்டு சாரீ வந்து கோயிலுக்கு கொடுத்துட்டோம், முருகருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, கொடுத்துட்டோம். இந்த சாரீ வந்து தருமபுரியில் ஒருத்தர் டாக்டர் அம்மா இருக்காங்க, அவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இது பார்சல் போகுது. அதனால போகிறதுக்கு முன்னே உங்களுக்கு காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்து காட்டுறேன். அதனால இந்த சாரியில் உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சொல்லுங்க, நான் வந்து வார வாரம் வரும்போது காட்டுறேன் உங்களுக்கு. அதில் உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்குதோ நீங்கள் எடுத்துக்குவீங்களா, ஓகேங்களா? இந்த சாரியோட ரேட் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வருது, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இந்த ரெண்டு டிசைன் சாரீ நான் காட்டிக்கிறேன். ரெண்டு டிசைன் சாரிலையுமே எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த சாரீ வந்து பிடிச்சிருக்கிற சாரியை ஒரு டுவெண்ட்டி டேஸ் கேப்பில் ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஓகே, இப்போ அடுத்த வேலை பார்க்க போகிறேன் நான். இன்னைக்கு வந்து நம்ம சாந்தம் காம்ப்ளெக்ஸ்க்கு தான் வந்திருக்கேன். துணி தைக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி, துணி தைக்க கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேட்டு கடையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இங்க வந்தாக்கா நான் இங்க ஏதாவது வந்து வாங்காம போகவே மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். நிறைய பாத்திரம் வந்துருக்குது பாருங்க, இரும்பு பாத்திரம் எல்லாம் எல்லாமே சீசனிங் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எடுத்துட்டு போனா அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே கண்ணை பறிச்சது இந்த பாத்திரங்கள் தான். அதுக்கப்புறமேட்டு இப்போ வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வந்து வச்சிருக்காரு. நை நம்ம சுடிதார் மெட்டீரியலே இங்க வந்து பாந்தினி ஐட்டம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. காட்டன்ல ரொம்ப நல்லா இருக்கும். நான் எப்பவுமே பாந்தினி ஐட்டம் இங்க தான் எடுப்பேன். அதே போல நைட்டியும் கொண்டு வந்திருக்காரு. அவர் வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்து எங்கிட்ட விரிச்சு காட்டிட்டாரு, இதெல்லாம் எடுத்துக்குங்க, இதெல்லாம் உங்களுக்காக வந்திருக்குது அப்படின்னு. நான் எதை எதை எடுத்திருக்கேன் அப்படிங்கறத உங்ககிட்ட காட்டுறேன். எல்லாமே ஸ்டிச் பண்றதுதான், சரிங்களா?
இந்த சுடிதார் ஒரு மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இதுவும் பாந்தினி டிசைன் தான், ரொம்ப அழகா இருக்குது இது. இதனுடைய ஷால் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. எனக்கு இதனுடைய ஷால் தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுதான் வந்து ஷாலு. ஷால் பாருங்களேன், கிளாத்து ரொம்ப நல்லா இருக்குது. ஷாலுமே ரொம்ப டிசைனா இருக்கு. நம்ம வேற எதுக்காவது கூட நம்ம போட்டுக்கலாம். வேற சுடிதாருங்க இருந்துச்சுன்னா கூட அது கூட போட்டுக்கலாம். இது ஒரு செட்டு நான் எடுத்தேன். நான் எதுக்காக நான் இந்த கடையை காட்டுறேன் அப்படின்னாக்கா, நீங்க சேலத்துல இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மெட்டீரியல், இந்த மாதிரி டிசைன் வேணுங்கிறீங்க, இங்க வந்து வாங்கிக்கலாம். இவர் கடையில கொஞ்சம் ரேட்டும் ரீசனபிளா தான் இருக்குது, அதனால வாங்கிக்கோங்க. இந்த ஒரு செட் எடுத்துருங்களா. அப்புறம் ஷால் மட்டுமே எல்லா சுடிதாருக்கும் நம்ம தனியா இருந்தா அதுக்கு போட்டுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஷால் வச்சிருக்காரு. இது ஒரு டிசைன் மட்டும் இல்ல, நான் இந்த டிசைன் எடுத்தேன். ஏதாவது ஒரு ஷாலு சுடிதாருங்களுக்கு போட்டுக்கலாம்னு இந்த ஷால் எடுத்தேன். இதுலயும் வந்து நிறைய டிசைன் வச்சிருக்காரு ஷால் மட்டுமே. எங்கேயும் செட் அந்த ஷால் மட்டும் வச்சிருந்தீங்களே. அப்புறம் நைட்டி எடுத்தேன். நைட்டி மேக்சிமம் எனக்கு வந்து என்னோட ஹைட்டுக்கு இவர்கிட்ட தான் இருக்கும். அதுக்காக காட்டன் நைட்டி இவர்கிட்ட எடுப்பேன். பாருங்க, நல்லா பெரிய நைட்டி, காட்டன் நைட்டி தான். நல்லா இருக்கு இந்த நைட்டி. நல்லா பாந்தினி டிசைன்ல சூப்பரா இருக்குது. இது நைட்டி மட்டுமே காட்டுறேன். ஏகப்பட்ட வெரைட்டிங்க நைட்டி மட்டுமே. இப்ப புது சரக்கு வந்திருக்குது அவர்கிட்ட. இது எல்லாமே புது நைட்டி வெரைட்டி தான் வந்திருக்கு. இது ஒரு டிசைனு. அதுக்கப்புறம் இந்த இது ஒரு டிசைனு. நீங்க கடைக்கு ஆஹ் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா.
ரெண்டு சுடிதார் எடுத்துக்கிறேன்.
சுடிதார்ல இது ஒரு டிசைன் எடுத்திருக்கேன். இது எனக்கும் ஒரு மாதிரி ஜருக போட்ட மாதிரி இருந்துச்சுங்களா, அதனால இது ஒன்று எடுத்திருக்கேன். ரெட் கலர்ல ஒன்று, ஆமா அது நேவி ப்ளூ, இது ரெண்டும் எடுத்திருக்கேன். ஒரு ஷால் ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு நைட்டி ஒன்று எடுத்திருக்கேன். அவ்வளோதான் அவ்வளோதான். அதனால நீங்க வந்தீங்கன்னாக்கா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சுடிதார் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த டிசைனும் வந்திருக்குது. அதுக்கப்புறம் விதவிதமா வந்திருக்குதுங்க.
நைட்டி
இது எல்லாமே நைட்டி டிசைன். இது எல்லாமே பத்து கலரா
பத்து கலர்.
ம்.
சுடிதாருங்களை வந்து பாருங்க, பாந்தினிலே வெரைட்டி வெரைட்டியா இருக்குது. வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஷால் சொன்னேன் இல்லைங்களா, ஷால்ல பாருங்க இந்த மாதிரி இந்த டிசைனும் இருக்குது, இந்த டிசைனும் இருக்குது. ஓகேங்களா? நம்ம சேலத்துல இருக்கிறீங்களா இருந்தா கட்டாயமா சாந்தம் காம்ப்ளெக்ஸ் தெரியும் எல்லாருக்குமே. ஆஹ் சாந்தம் காம்ப்ளெக்ஸ்ல வந்தீங்கன்னாவே, உள்ள பூந்தீங்கன்னாவே ஆஹ் சோனா கடைன்னு சொல்லிட்டு, கடை பேர் என்னன்னு சொல்லிட்டு சோனா ஆஹ்
சோனா பேங்க் பக்கத்தில். சோனா.
இண்டஸ்இண்ட் பேங்க் பக்கத்துலேயே.
இண்டஸ்இண்ட் பேங்க் பக்கத்துலயே இருக்குதுங்க. அவ்வளவுதான்.
Thank you very much.
நிறைய கடையை நிறைய வச்சிருக்காரு. அதே மாதிரி சில்வர் பாத்திரம், அதுக்கப்புறமேட்டு பாருங்க பொட்டு மணி இது மாதிரி எல்லாம் வச்சிருக்காரு. எல்லாமே கம்மியா இருந்தாலும் எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். அவ்வளவுதான் இவர்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது.
நான் கத்தி வாங்க வந்து
கத்தி வாங்க வந்தாரு எங்க வீட்டுக்காரரு, என்கிட்ட கத்த போறாரு.
ம் இவ தூக்கி அடிக்கிட்டா.
இல்லை, நைட்டி எப்பவுமே இவர்கிட்ட சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தான் நைட்டி எடுத்துட்டேன். அப்புறம் ஸ்டிக்கர் பொட்டுங்க வாங்குவேன் இவர்கிட்ட. ஐயோ, நகரவே முடியலையே. அப்புறம் நீங்க பெட்ஷீட்டுங்கெல்லாம் விதவிதமா இருக்கும்.
இன்னும் ஒரு ஐட்டம் ஓப்பன் பண்ணல, உங்களுக்கு ஓப்பன் பண்ணி.
இன்னும் ரைட் ஓப்பன் பண்ண வச்சுக்கலாம். என்ன
ம்
இது ஒரு புது டிசைன் கொண்டு வந்திருக்காரு. போட்டோல இருக்கிற டிசைன் இது அப்படியே. இதுலயே ஒரு பத்து கலர் இருக்குதுங்க இதுலயே. ஆ ம் அதான்.
ம் ஆனால் எல்லாமே நமக்கு வேர்க்காது, சாஃப்டாக மெட்டீரியலு அது மாதிரி கொண்டு வந்திருக்காரு அவர்.
ஆ ஆமா, நல்லா இருக்குது. சரி சரி, எனக்கு எல்லாத்தையும் பில் பில் போடுங்க. ஆ
நான் வந்து வாங்கின ஐட்டம் இதுதான், கத்தி, இந்த மாத்திரை போட்டு வைக்கிறது டப்பா.
இது இதான் நாலு கலர் அப்பா இதுமா நீங்க வாங்குனீங்க?
ஆமாம், இதை வாங்கினா இது இலவசம்.
சரி சரி வாங்க. ஆ சும்மா போனவளை கூப்பிட்டு
உங்கள் நைட்டி எங்கே இருக்கு?
ம்
இது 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 நைட்டி, இந்த நைட்டி, இந்த ரெண்டு சுடிதாரு, இந்த ஒரு ஷாலு, அவ்வளோதான்.
ஓகே ஓகே, இது தெரியும்.
ஓகே, அதனால சேலத்துல இருந்தீங்கன்னா கட்டாயமா வந்து வாங்கிக்கோங்க.
நம்ம காக்கை கூட்டத்தை பேரை சொல்லுங்கள், சேட்டு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் போட்டு
கட்டாயம் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு.
நான் ஏன் ஃபோட்டோ போட்டேன்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
தருவார்.
இல்லைன்னா இந்த கடைக்கு போயிடுவாங்க.
ஆ
எந்த கடைக்கு? அந்த
நிறையா நிறையா கஸ்டமர் போயிட்டாங்க ஃபஸ்ட்டு காட்டணும் போது.
ஆ போக
ம்
ஆ,
மாட்டேங்குது. இப்போ சேட்டோட ஃபேஸ் கட்டை பார்த்துக்குங்க. இவரு தான் இந்த கடையில இருப்பாரு. இவரை பார்த்தே வந்து வாங்கிக்கோங்க.
இந்த கடைக்கு போயிட்டாங்க நிறைய கஸ்டமர்.
ஆ
வாங்கிட்டு இங்கே வருவாங்க. இல்லை ஃபோட்டோவில் காட்டின கடை இதே தான், நான் இங்கே போய் வாங்கிட்டேன்.
வீடியோவில் காட்டின கடை இதே தான், வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கட்டாயம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓகே,
ம்.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு video இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இது காக்காய் கூட்டம்ல ஒரு
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
நீங்க அமைதியா இருங்க, நான் பேசிக்கிறேன்.
சப்போர்ட்.
பாய்.
ம்.
நான் பேசிக்கிறேன்.